அத்தியாயம் முப்பத்து நான்கு. சத்யா ஜீப்பிலிருந்து இறங்கி விநாயக்கும் பிரியம்வதாவும் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்றாள். Sorry love birds. நடுல நந்தியா வர எனக்கும் ஆசையில்லை. ஆனால் இப்போ நீங்க இரண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருக்கிறது முக்கியம். ப்ளீஸ். எதுக்கு சத்யா மேடம்? பிரியம்வதா புரியாமல் கேட்டாள். சத்யா அவளுக்கு பதில் சொல்லாமல் விநாயக்கின் முதுகை நட்புடன் தட்டிக் கொடுத்தாள். Good scientist sir. Test clear செய்துட்டீங்க. விநாயக் சத்யா சொல்வதன் அர்த்தம் புரிந்தவனாக சிரித்தான். வா பிரியு, நாம போய் உன் அம்மா கிட்ட பேசுவோம். விநாயக் பிரியம்வதாவின் கையை பிடித்து உள்ளே அழைத்து போனான். சத்யா மீண்டும் சக்தி அருகே வந்து நின்றாள். All route clear Sakthi. இனி வெறும் கிளைமாக்ஸ் தான் பாக்கி. சக்தி யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். என்ன சக்தி யோசிக்கிற? நம்ம பிளான்ல எங்கேயாவது ஓட்டை இருக்கான்னு யோசிக்கிறேன் சத்யா. சக்தியும் சத்யாவும் பேசிக் கொண்டிருக்க வீட்டினுள் சத்தம் கேட்கத் தொடங்கியது. நான் சொல்றதைக் கேளுங்க. ராகுல் கேளுங்க. விநாயக்கின் சட்டையை பிடித்து இழுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தான் ராகுல். ராகுலை தடுக்க முயற்சி செய்து கொண்டே ஸ்ரீனிவாசும் வந்தான். ராகுல் அவரை விடுங்க. நீங்க இப்படி பஹேவ் செய்யறது நல்லா இல்லை. ஸ்ரீனிவாஸ் தொடர்ந்து ராகுலை தடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். அடுத்து பிரியம்வதாவும் கலைவாணியும் தெரிந்தார்கள். பிரியம்வதா ஹஸ்டேரியா வந்தவளைப் போல கத்திக் கொண்டிருக்க கலைவாணி அவளை தடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அனைவரும் ஒரே நேரத்தில் பேசியதால் அந்த இடமே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது. நீங்களாவது ராகுல் கிட்ட சொல்லுங்க என்றான் அபினவ் ஐஸ்வர்யாவிடம். தடுக்க எதுவும் கிடையாது சார். நாளைக்கு எங்கேஜ்மெண்ட்னு தெரிஞ்சு வச்சுட்டு இன்னைக்கு வந்து லவ் செய்றோம்னு சொல்றான்னா வேணும்னு தானே சொல்றான். ராகுல் செய்றது தானே சரி. ஐஸ்வர்யா நியாய தர்மங்களை விளக்கிக் கொண்டிருந்தாள். சரி, நீங்க எல்லோரும் உள்ளேயே இருங்க. நான் அவங்களை பார்க்கிறேன் என்ற அபினவ் வாசல் கதவை மூடிவிட்டு விநாயக்கை காப்பாற்ற ஓடினான். திடீரென்று விர்ரென்ற சத்தம் கேட்டது. எங்கிருந்து வந்தது என்றே தெரியாமல் கருப்பு நிறத்தில் ஒரு சிறிய உருவம் ஒன்று அங்கே கத்திக் கொண்டிருந்தவர்களை மெதுவாக சுற்றி வட்டமிடத் தொடங்கியது. மினி சைஸ் ஹெலிகாப்டர் போல அதன் மேலே இருந்த ஃபேன் படபடக்க அது விர் விர் என்ற சத்தத்துடன் சுற்றிவர கத்திக் கொண்டிருந்தவர்கள் ஒவ்வொருவராக பேச்சை நிறுத்திவிட்டு அதை வேடிக்கை பார்த்தார்கள். அதன் எல்இடி விளக்குகள் உயிர் பெறவும் அதன் கைகள் உருமாறி துப்பாக்கி முனை வெளிவந்தது. யாரையோ தேடுவது போல ஒவ்வொருவர் பக்கமாக அந்த துப்பாக்கி முனை போனது. டேய் விநாயக், இது உன் வேலைதான? மிரட்ட இதையும் கூட இழுத்துட்டு வந்தியா? சப் இன்ஸ்பெக்டர் சார், இப்போவாவது இவனை பத்தி உங்களுக்கு புரிஞ்சுதா? அரெஸ்ட் செய்ங்க சார். இவன் தான் கொலைக்காரன். ராகுல் கோபத்துடன் சத்தமாக கத்தினான். அபினவ் மெதுவாக தன் துப்பாக்கியை கையில் எடுத்தான். ஆனால் வினாடிக்கும் குறைவான நேரத்தில் அவனின் துப்பாக்கியை கண்டுபிடித்து சுட்டது அந்த குட்டி ட்ரோன். அபினவின் கையிலிருந்த துப்பாக்கி கீழே விழ, சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள் அனைவரும் ஒவ்வொரு பக்கமாக நகர்ந்து கொண்டே அலறினார்கள். துப்பாக்கியுடன் இருந்த ட்ரோன் அவர்களை சுற்றி சுற்றி வரவும், பயத்தில் அனைவரும் ஓடத் தொடங்கினார்கள்.
ட்ரோனும் அவர்களின் பின்னே சென்றது. பிரியம்வதாவை அலேக்காக கையில் தூக்கி வீட்டின் வாசல் அருகே பாதுகாப்பாக கொண்டுவிட்ட விநாயக், கலைவாணி பயந்து போய் ஓட முடியாமல் தடுமாறுவதைப் பார்த்து அவளிடம் ஓடிச் சென்றான். என் மேல உங்களுக்கு இருக்க கோபத்தை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். இப்போ வாங்க. நீங்க எனக்கும் அம்மா மாதிரி, தப்பா நினைக்காதீங்க. கலைவாணி பதில் சொல்ல காத்துக் கொண்டிருக்காமல் அவளையும் மெதுவாக கையில் தூக்கிக் கொண்டு பிரியம்வதாவின் அருகே சேர்த்தான் விநாயக். இரண்டு பேரும் இங்கேயே இருங்க. வீட்டுக்குள்ளேயும் போக வேண்டாம். விநாயக் அவர்களிடம் சொல்லிவிட்டு மீண்டும் வேகமாக ஓடினான். அங்கே ஒவ்வொருவர் ஒவ்வொரு திசையில் சிதறி சென்றிருக்கவே, ட்ரோன் இப்போது ஸ்ரீனிவாஸ், அபினவை தொடர்ந்து கொண்டிருந்தது. அபினவின் காலில் ஏதோ தடுக்கியது. அவன் கீழே விழுந்து விடவும் ஸ்ரீனிவாஸ் மட்டும் ஓடினான். ட்ரோனின் துப்பாக்கி முனையும் அவனை தொடர்ந்தது. விநாயக்கும் ராகுலும் அபினவ் எழுந்திருக்க உதவி செய்தார்கள். விநாயக் இது உங்களுது இல்லையா? அப்போ எப்படி ஸ்ரீனிவாசை காப்பாத்துறது? ராகுல் புரியாமல் குழம்பினான். பிரியம்வதா நடப்பதை மூச்சு விடவும் மறந்து பார்த்துக் கொண்டிருந்தாள். பிரியா, ஐஸ்வர்யா எங்கே? கலைவாணி கேட்ட பிறகே ஐஸ்வர்யா அங்கே இல்லை என்பது பிரியம்வதாவிற்கு புரிந்தது. கதவு திறந்திருக்கும்மா, உள்ளே இருக்காளோ என்னவோ? மரியாதை கொடுத்து பேசு பிரியா. அதெல்லாம் அப்புறம். முதல்ல அவ எங்கே என்ன செய்றான்னு எனக்கு தெரியணும். நீங்க இங்கேயே இருங்க, அசையாதீங்க. நான் பார்த்துட்டு வரேன். பிரியா, விநாயக் என்ன சொன்னார், இங்கேயே இருன்னு சொன்னாரே? ஐஸ்வர்யா என்ன செய்றான்னு பார்த்துட்டு வந்திடுறேன்மா. பிரியம்வதா வீட்டினுள் நுழைந்தாள். ஐஸ்வர்யா தான் தங்கியிருந்த அறைக்குள் பரபரப்புடன் சென்றாள். அங்கிருந்த ஃபிளவர் வேஸை எடுத்து தள்ளி வைத்துவிட்டு அது இருந்த மேஜையை விலக்கினாள். அதன் பின்னே மறைந்து இருந்த சிறிய பொருளை அவள் கையில் எடுத்த நேரம் அவளின் பின்னே சத்தம் கேட்டது. ஐஸ்வர்யா கையில் எடுத்த பொருளுடன் நிமிர்ந்து திரும்பி பார்த்தாள். பிரியம்வதா குழப்பம் அப்பிய முகத்துடன் நின்றிருந்தாள். ஐஸ்வர்யா, என்ன செஞ்சுட்டு இருக்க? உன் கிட்ட சொல்ல நேரம் இல்லை. ஐஸ்வர்யா பிரியம்வதாவை விலக்கிவிட்டு வாசல் நோக்கி இருந்த ஜன்னலின் அருகே ஓடினாள். ஜன்னலை திறந்து பார்த்தாள். ஸ்ரீனிவாஸ் அலறிக் கொண்டிருப்பது கேட்டது. அவசர அவசரமாக கையில் இருந்த பொருளை எடுத்து தட்டினாள். பிரியம்வதாவிற்கு அவளின் நடவடிக்கை புரியவில்லை. ஐஸ்வர்யா, என்ன செய்துட்டு இருக்க? உன் கையில என்ன? பிரியம்வதா மீண்டும் வினவினாள். ஐஸ்வர்யா திரும்பி பார்க்காமல் பதிலும் சொல்லாமல் செய்து கொண்டிருந்ததை தொடர்ந்தாள். வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி ஐஸ்வர்யா. உன் ரிமோட் இந்த ட்ரோனை கண்ட்ரோல் செய்யாது. திடீரென பக்கத்திலிருந்து ஒலித்த சக்தியின் அமைதி நிறைந்த குரல் பிரியம்வதாவை இன்னும் குழப்பமடைய செய்தது. ஐஸ்வர்யாவையோ திடுக்கிட வைத்தது. உன்னை கையும் களவுமா பிடிக்கத்தான் இந்த பிளான். சக்தி மொபைலில் வேகமாக டைப் செய்து மெசேஜ் அனுப்பி வைத்தாள். ஐஸ்வர்யா இப்போதும் நடந்ததை நம்ப முடியாமல் அதிர்ந்து நின்றாள். சக்தி மேடம் என்ன நடக்குது? பிரியம்வதா சக்தியிடமே நேரடியாக கேட்டாள்.